வணக்கம். இன்றைய காணொளியில் சாலை பாதுகாப்பின் முக்கியத்துவம் பற்றி பார்ப்போமா? ஒவ்வொரு நாளும் சாலையில் ஏற்படும் விபத்துகள் மற்றும் அடிக்கடி நிகழும் அசம்பாவிதங்கள் பற்றி தினமும் செய்தித்தாள்கள் தெரிவிக்கின்றன. சாலை விபத்துகள் படுகாயங்களுக்கும் இறப்பிற்கும் வழிவகுக்கும் வருந்தத்தக்க நிகழ்வுகளை ஏற்படுத்துகின்றன. பிரச்சனை சாலைகளால் அல்ல, நம் கவனக்குறைவால் தான்.
இந்த விபத்துகளை சரி செய்ய சாலை ஓரத்தில் போக்குவரத்து துறையால் வைக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை குறியீடுகளை ஓட்டுநர்கள் கவனித்து ஓட்டினால் சாலை விபத்துகளை தவிர்க்கலாம்.
இந்த குறியீடு வலப்பக்க வளைவு. இந்த குறியீடு இடப்பக்க வளைவு.
இந்த குறியீடு வலது எதிர் திருப்பம்.
இந்த குறியீடு இடது எதிர் திருப்பம்.
இந்த குறியீடு குறுகிய சாலை எதிர் வருகிறது. இந்த குறியீடு பாலம்.
இந்த குறியீடு மிதிவண்டி கடக்கும் இடம். இந்த குறியீடு பாதசாரிகள் கடக்கும் இடம்.
இந்த குறியீடு பள்ளிக்கூடம் கவனம்.
இந்த குறியீடு ஆட்கள் வேலை செய்கிறார்கள். இந்த குறியீடு ரயில் தண்டவாளத்தை கடக்கும் இடம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.